வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo 575 DI tech plus tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓனிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator sales இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo 575 DI டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2023 மேனுஃபேக்சரிங், 24 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 2023இல் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டி 2024இல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, அடிபாடு எதுவுமே இருக்காது. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா ஒரிஜினாலிட்டி. டிஸ்கில் 4 டிஸ்கில் இருக்க ஸ்டிக்கர் பார்கோடு கூட போக கிடையாதுங்க. அந்தளவுக்கு வண்டி தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2023 24 ரிஜிஸ்டரு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 1450 மணி நேரம், 1500 மணி நேரத்துக்குள்ளே தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்டு மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா 50% டயர் இருக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 20% டயர் தாங்க இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா ஒன்லி தண்ணி டேங்க் மட்டும் ஓடின வண்டிங்க. ஒரு கம்பெனிக்குள்ளே வெறும் தண்ணி டேங்க் மட்டும் ஓடின வண்டி. டெய்லரு தண்ணி டேங்க் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. மற்றபடி உழவு, ரொட்டவேட்டர் இதெல்லாம் அதிகமாக ஓட கிடையாது. ஒன்லி தண்ணி டேங்கு, டெய்லர் தான் ஓடி இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பேக் டயர் இந்த அளவுக்கு தேஞ்சிருக்குங்க. மற்றபடி வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டிங்க. எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, அடிபாடு எங்கேயுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியினுடைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூல் கிளச் வந்துருங்க. அதே மாதிரி SLI PTO வந்துருங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர், டிப்பரு, பேலரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. பேலர், ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ், PTO பர்ஃபார்மன்ஸ்க்குமே வண்டி அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் IPTO வந்துருங்க. தனி இண்டிபெண்டன்ட் PTO clutch வந்துடும். வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நபர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா சொல்கிறாருங்க வண்டி ஓனரு. 2023க்கு 24, 1500 மாதிரி ஓடி இருக்குங்க. 5,75,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் போய் பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலான்னு சொல்கிறாரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.